Batticaloa ஊடகவியலாளர்களுக்கு அடையாளம் வழங்கப்பட வேண்டும், ஸ்ரீநாத். மன்னாரில் சிங்கள வைத்தியர்களின் சேவையை வரவேற்கின்றேன், செல்வம் அடைக்கலநாதன். தையிட்டி விகாரை சட்டவிரோதமானது என்பதை பௌத்த சாசன அமைச்சர் ஏற்றுக்கொள்கின்றாரா? ஸ்ரீதரன் கேள்வி. நாட்டை விட்டு வெளியேற தயாராகும் ஆயிரக்கணக்கான வைத்தியர்கள். வடக்கின் பெரும் சமர் ஆரம்பம். வடக்கு மாகாணத்தில் பரவியுள்ள ஆபிரிக்க பன்றி காய்ச்சல். படுகொலை செய்யப்பட்ட நாற்பது ஊடகவியலாளர்களுக்கும் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும், கோடீஸ்வரன். மன்னாரில் சட்டவிரோதமாக முன்னெடுக்கும் மணல் அகழ்வு மற்றும் கனிய மணல் அகழ்வு குறித்து ஆராய்வு. மன்னார் மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட கட்டுப்பணம் செலுத்திய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி. வடக்கு கிழக்கு மக்களை கண்டுகொள்ளாத அரசாங்கம், வடுபிதா ஜீவானந்த பீரிஸ் கவலை. தலைவர் பிரபாகரனுக்கு விரைவில் வீர வணக்க நிகழ்வு, நினைவெழுச்சியாகவும் அறிவிப்பு. யுத்தத்தில் சிக்குண்ட மக்களுக்கான மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டன. மருத்துவமனைகள் மீது விமான தாக்குதல் இடம்பெற்றது, ஆனால் அது திட்டமிட்ட முறையில் இடம்பெறவில்லை. ரணில் விக்ரமசிங்க. பல்வேறு அடக்குமுறைகளை மட்டக்களப்பு ஊடகவியலாளர்கள் சந்தித்துள்ளனர். எனவே அவர்களுக்கு மட்டக்களப்பு ஊடகவியலாளர் சுதந்திர சங்கம் எனும் அமைப்பினூடாக அவர்கள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் தெரிவித்தார்.
கடந்த காலங்களிலே மிக அடக்கு ஒடுக்குமுறை மூலம் ஊடக சுதந்திரம் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே இன்றைய காலப்பகுதியிலே அது சற்று நிவர்த்திக்குள்ளாயிருக்கிறது, மூச்சு விடக்கூடியமாக இருக்கின்றது. ஆனால் அவர்களுடைய இந்த ஊடகவியலாளர்களுக்குரிய சுதந்திரத்தன்மையையும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அவர்களுக்குரிய அந்த அடையாள அட்டை வழங்கி வைப்பதிலே கூட பாரி கடந்த காலத்திலே பாரிய நெருக்கடி இருந்தது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
அவர்களை அந்த இடத்திலே ஒரு மட்டக்களப்பு சுதந்திர ஊடகவியலாளர் சங்கத்தின் ஊடாக அவர்களை ஆதார அடையாளப்படுத்தி அவர்களுக்குரிய அந்த ஒரு அடையாளத்தை வழங்க வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். கடந்த காலங்களிலே குறிப்பாக எல்லா இடங்களிலேயுமே ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டார்கள், கொன்றளிக்கப்பட்டார்கள். வடகிழக்கு பகுதியிலே மிக பாரிய அளவு இந்த ஊடக தர்மம் மிதிக்கப்பட்டது, குரல் வழி நெருக்கப்பட்டது. அந்த விடயத்திலே நீங்கள் மிக உண்மையாக இந்த பொறுப்புடன் உங்களுடைய அந்த செயற்பாடுகளை செய்து இந்த விடயத்திலே ஊடகத்துக்குரிய ஒரு அங்கீகாரத்தையும் சுதந்திரத்தையும் உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
Mannar வைத்தியசாலையில் தமிழ் வைத்தியர்களை விட சிங்கள வைத்தியர்கள் அர்ப்பணிப்புடன் தொழில் செய்வதை தான் மிகவும் வரவேற்பதாக செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
ஒரு முறை அமைச்சர் அவர்கள் அல்லது உங்களது பிரதி அமைச்சர் அவர்களை மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். அந்த அளவிற்கு ஆளணி பற்றாக்குறை இல்லை, தளபாடங்கள் இல்லை. இப்படி படு பொது வைத்தியசாலை என்ற பேரிலே இயங்குகிறது ஒழிய ஒரு மன்னார் மாவட்டத்தின் எல்லா வளங்களையும் கொண்ட பாட என்ன வைத்தியசாலையாக அது இல்லை இருக்கவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அனுமதிக்கப்பட்ட ஆளணி வைத்திய நிபுணர்கள் இருபத்தி நாலு, ஆனாலும் ஒரு நிரந்தர வைத்திய நிபுணர்கள் இல்லை. தற்காலிக வைத்திய நிபுணர்கள் மாத்திரமே உள்ளன. இத இதனால் தொடர்ச்சியான சேவையை வழங்க முடியாமல் மன்னார் மாவட்ட மன்னார் மாவட்டத்தின் ஒரே ஒரு பொது வைத்தியசாலை மக்களுக்கு தரமான சிகிச்சையை வழங்குவதற்கு முடியாமல் இருக்கிறது. அதைவிட பல வருடங்களாக பேசப்பட்ட விடயம் என்னவென்றால் அமைச்சர் அவர்களே, சி சிடி கேன் அது எங்கள் மன்னார் மாவட்டத்திலே இல்லவே இல்லை. முடிந்தால் அந்த வவுனியாவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் கிளிநொச்சிக்கும் தான் அனுப்புகிறார். அதற்கான கட்டிடங்கள் இருக்கிறது. எனக்கு முன் பேசிய எங்களுடைய வைத்தியர் சத்தியலிங்கம் பேசியது மன்னார் மாவட்டம் சம்பந்தமாக பேசியிருந்தார். உண்மையிலே அந்த விடயத்திலே நீங்கள் கவனம் எடுக்க வேண்டும். இறக்கப்படுகின்ற இந்த இயந்திரத்தை, சிடி ஸ்கேன் இயந்திரத்தை மன்னாருக்கு தந்துதர வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். ஏனென்றால் அது முக்கியமான ஒரு விடயமாக மன்னாரிலே இருக்கிறது. உங்களுடைய பதிலை நான் இதிலே எதிர்பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். அதைவிட விபத்து மற்றும் அவசர சிகிச்சை மன்னாரிலே இல்லை. அந்த விபத்து நடந்துவிட்டால் அதை வவுனியாவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கு தான் அனுப்புகிறார்கள். அதிலே உங்களுடைய கவனம், அதை அந்த திறப்பதற்கான கவனத்தை நீங்கள் எடுக்க வேண்டும். ஒரு மாதமாக குழந்தைகள் வைத்திய நிபுணர் இல்லை. அவர் தற்காலிகமாக ஒன்றும் சொல்லாமல் கொள்ளாமல் சென்று விட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே குழந்தைகளையும் மன்னார் மாவட்டத்திலே இருந்து வவுனியாவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் தான் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்த நான் பேசிய விடயங்களை பார்க்கின்ற போது மூன்று முக்கியமான விடயங்கள் எல்லாம் அனுப்பப்படுகின்ற விடயங்களாகத்தான் இருக்கிறது. ஆகவே அந்த குழந்தைகள் மருத்துவ நிபுணர் வந்து பல சாவச்சேரியிலே ஒரு பெண் வைத்தியர் ஒரு ஆளை இங்கு வரும்படி அழைத்து அழைக்கப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். அது இன்னும் நடைமுறைக்கு இல்லாத ஒரு சூழலாக இருக்கிறது. அவை இதா இதனால் அந்த குழந்தைகள், பிறந்த குழந்தைகள் படுகின்ற துன்பங்கள், அந்த தாய்மார்கள் படுகின்ற துன்பங்கள் வேதனையாக இருக்கிறது. ஆகவே அமைச்சர் அவர்களே இதிலே உடனடியாக கவனம் செலுத்தி இந்த விடயங்களிலே உங்களுடைய கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே அந்த ஆளணி பற்றாக்குறை என்பது மன்னாரிலே கூடுதலாக இருக்கின்ற காரணத்தால் ஒரு துறையிலே பல பல அந்த வைத்தியசாலையிலே பல பிரச்சனைகளை காணக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய மக்களுக்கு அந்த வைத்தியசாலை மேல் நம்பிக்கை வராமல் இருக்கிறது. ஏனென்றால் அந்த வைத்தியர்கள் சரியாக நடந்து கொள்ளுகின்ற, கஷ்டப்படுகின்ற நடந்து கஷ்டப்பட்டு அவர்கள் சேவையாற்றுகின்ற போது, உதாரணமாக நான் நன்றி சொல்ல வேண்டும், சிங்கள வைத்தியர்கள் உண்மையிலே பல சிக்கல்கள் அவர்கள் தென்னிலங்கையில் இருந்தாலும் அங்கு வந்து சேவையாற்றுகின்ற சேவை மனப்பான்மையை நான் பாராட்டுகின்றேன். எங்களுடைய தமிழ் வைத்தியர்கள் எங்களுடைய பிரதேசத்திலே எங்களுடைய பிரதேசத்திலே வந்து வேலை செய்வதற்கு தாமதம் தாமதம் செய்கின்ற அந்த நேரத்திலே சிங்கள வைத்தியர்கள் அங்கு வந்து சேவையாற்றுகிறேன் நான் உண்மையிலே வரவேற்கின்றேன்.
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
ஆகவே மன்னார் மாவட்டத்தினுடைய வைத்தியசாலையின் குறைகளை நீங்கள் உங்களுடைய பிரதி அமைச்சரை அமதி அனுப்பியாவது உடனடியாக சில முக்கிய விடயங்களை நீங்கள் செய்து தருமாறு இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொண்டு.
யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரை சட்டவிரோதமாக கட்டப்பட்டது என்பதை புத்த சாசன அமைச்சர் ஏற்றுக்கொள்கின்றாரா? மக்கள் காணிகள் உள்வாங்கப்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்கின்றாரா என அவர் சபையில் தெரிவிக்க வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பினார். கால அவகாசம் வழங்குமாறு அமைச்சர் பதில் தெரிவித்துள்ளார்.
நான் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கௌரவ கினிதும சுனில் செனவி அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மூன்று ஆறாம் தேதியாகிய இன்று பாராளுமன்ற நிலையியற்கட்டளை இருபத்தேழு ரெண்டின் கீழ் கேட்பதற்கு என்னுடைய முதலாவது கேள்வி, யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தையிட்டி கிராமத்தில் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்குள் திஸ்ஸ ராஜமக விகாரை என்ற பெயரில் விகாரை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா? இரண்டாவது கேள்வி, அந்த விகாரை கட்டப்பட்டுள்ள ஏறத்தாழ இருபது பரப்பு காணியின் உரிமையாளர்கள் விகாரையை அகற்றி தங்களின் நிலங்களை தங்களிடம் கையளிக்குமாறு நீண்ட காலமாக அகிம்சா வழியில் போராட்டம் நடத்தி வருவதை அமைச்சர் அறிவாரா? இவ்விகாரை அமைந்திருக்கும் காணிகள் திருத்தப்பட்டவாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க காணி சுவீகரிப்பு சட்டத்தின் Land Acquisition Act number ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆஸ் அமெண்டட் கீழ் அரசினால் ஏற்கனவே சுவீகரிக்கப்பட்டுள்ளதா? அவ்வாறு சுவீகரிக்கப்பட்டுள்ளதாயின் அது தொடர்பான வர்த்தமானி பிரசுரத்தின் இலக்கத்தினையும் என்ன நோக்கத்திற்காக சுவீகரிக்கப்பட்டது என்பதனையும் அமைச்சர் அறிய தருவாரா? ஒரு நோக்கத்திற்காக சுவீகரிக்கப்படும் காணியினை இன்னொரு நோக்கத்திற்காக பாவிக்க முடியாது என்பதனை அமைச்சர் அறிவாரா? அவ்விகாரை அமைந்துள்ள காணியானது விகாரை அமைப்பதற்கென சுவீகரிக்கப்படவில்லையாயின் அக்காணிக்குள் விகாரையினை கட்டியிருப்பது சட்டத்திற்கு முரணான செயல் என்பதனை அமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா? தங்களது காணியினை தங்களிடம் கையளிக்குமாறு போராடி வரும் காணி உரிமையாளர்களுக்கு அரசனுடைய தீர்வு என்ன என்பதை அமைச்சர் அறிய தருவாரா?
ගරු කතානායකතුමනි, ගරු මන්ත්‍රීතුමා අසන ලද ප්‍රශ්නයට කල් ඉල්ලා සිටිනවා. මක්නිසාද ඉඩම් අමාත්‍යාංශය ඇතුළු ආයතන කිහිපයකින් තොරතුරු ලබාගත යුතු බැවින් පරිපූර්ණ පිළිතුරක් ලබා දීමට එකඟ වෙනවා.
ගරු මන්ත්‍රීතුමා.
One minute. கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஏற்கனவே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டு ஐந்தாம் தேதி நீர்ப்பாசன மற்றும் கால்நடை கமத்தொழில் அமைச்சரை கேட்ட கேள்விக்கு இன்னும் எனக்கு விட கிடைக்கவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டு இருபத்தி ஏழாம் தேதி கேட்ட கர்சன நாணயக்காரர் அவர்களிடம் கேட்ட சிறை கைதிகள் தொடர்பான கேள்விகளுக்கும் இதுவரையும் விடை கிடைக்கவில்லை. இதோடு மூன்றாவது கேள்வி, தயவுசெய்து இந்த மூன்று கேள்விகளுக்கும் விடையளிக்கும் பொழுது எனக்கு ஒரு திகதியை சொல்லி சரியான விடையை தருமாறு தயவாக கேட்கிறேன்.
கடந்த ஆண்டுகளில் முன்னாள் ஜனாதிபதிகள் ஐடிஎன் என்ற தேசிய தொலைக்காட்சி வலையமைப்பு மற்றும் ஸ்ரீலங்கா ரூபவாகினி தொலைக்காட்சி சேவைகளை அளித்துள்ளனர் என்று ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் யகத் மனுவர்ண குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றுகின்ற போது அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அதோடு முன்னாள் ஜனாதிபதிகள் எவரும் தங்கள் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு ரூபவாகினிக்கு பணம் செலுத்தவில்லை என்று அவர் கூறினார். இந்த சேவைகள் கடந்த ஆண்டுகளில் நாட்டை ஆண்ட அரசாங்கங்களுக்கு மட்டுமே வேலை செய்தன. இதன்படி ரூபவாகினி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நூற்று இருபத்தி இரண்டு மில்லியன், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நூற்று ஐம்பத்தி நான்கு மில்லியன் மதிப்புள்ள பணிகளை செய்துள்ளது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறினார். இந்நிலையில் பொது நிதியை பயன்படுத்தி இந்த நிறுவனங்களை நடத்துவது இனி சாத்தியமில்லை. எனவே இந்த சேவைகள் தங்கள் சொந்த நிதியை உருவாக்க வேண்டும் என்று அவர் கூறினார்.
நாட்டை விட்டு ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் வெளியேறி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற குழுநிலை விவாதத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வெளிநாடுகளில் வைத்தியத்துறைக்கு தகுதி பெற்று அங்கு செல்வதற்கு வைத்தியர்கள் எதிர்பார்ப்பதாகவும் சஜித் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், வைத்தியர்கள் நாட்டில் தங்கியிருந்து பணியாற்றக்கூடிய ஒரு சூழல் இன்று இல்லை. வைத்தியர்களுக்கு நியமனம் வழங்குவதைப் போல வைத்தியர்களை நாட்டிலேயே பணியாற்றக்கூடிய ஒரு சூழலையும் ஏற்படுத்திக் கொடுங்கள் என அரசாங்கத்திடம் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். வடக்கின் போர் என்று அழைக்கப்படுகின்ற யாழ் மத்திய கல்லூரிக்கும் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரிக்கும் இடையிலான நூற்று பதினெட்டாவது துடுப்பாட்டம் யாழில் ஆரம்பமாகியுள்ளது. குறித்த போட்டியானது இன்றைய தினம் யாழ் மத்திய கல்லூரி மைதானத்தில் நடைபெற்று வருகின்றது. யாழ் மத்திய கல்லூரியின் அதிபர் S Indrakumar, Yazh Saint John's கல்லூரியின் அதிபர் பி துசகரன் ஆகியோர்களின் இணைந்த தலைமையில் இந்த போட்டி ஆரம்பமானது. இரு அணிகளுக்கான நாணய சுழற்சி இடம்பெற்றது. அதில் யாழ் மத்திய கல்லூரி அணி துடுப்பெடுத்தாட தீர்மானித்த நிலையில் சென்ட் ஜோன்ஸ் அணி களத்தடுப்பில் ஈடுபட்டது. ஆபிரிக்க பன்றிக் காய்ச்சலானது வடக்கு மாகாணத்தில் உள்ள பன்றி பண்ணைகளில் பரவி பல உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக மாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள மாகாண பணிப்பாளர் வைத்திய கலாநிதி எஸ் வசீகரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அவர் இன்று வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே குறிப்பிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கடந்த சில மாதங்களாக நாட்டின் பல பாகங்களிலும் வேகமாக பரவி பன்றி வளர்ப்பு பண்ணைகளில் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்திய ஆபிரிக்க பன்றி காய்ச்சல் வடக்கு மாகாணத்தின் கிளிநொச்சி, பளை மற்றும் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதேசங்களில் அமைந்திருந்த ஐந்து பன்றி பண்ணைகளிலும் பரவி பன்றிகளில் பலத்த உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. மேற்படி ஐந்து பண்ணைகளிலும் பன்றிகளின் குருதி மாதிரிகள் பெறப்பட்டு பேராதனை மிருகவியல் ஆராய்ச்சி நிலையத்தால் நோய் உறுதிப்படுத்தப்பட்டமையை தொடர்ந்து இப்பண்ணைகளை உடனடியாக மூடி பண்ணையின் சகல நடவடிக்கைகளையும் இடைநிறுத்துவதற்கான நீதிமன்ற உத்தரவு பெறப்பட்டு இப்பண்ணைகள் போலீசாரின் ஒத்துழைப்புடன் கடந்த மூன்று தினங்களுக்குள் மூடப்பட்டுள்ளன.
ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சலானது மனிதரில் நோயை ஏற்படுத்தாத போதும் பன்றிகளில் மிக வேகமாக பரவி அவற்றில் பலத்த உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய நோயாகும். நோயுற்ற பன்றிகளின் நேரடி தொடுகை மூலமாக மட்டுமன்றி மனித உடல், உடை மற்றும் வாகனங்கள் ஊடாகவும் வேறு பண்ணைகளில் நோய் பரவும் வாய்ப்புகள் அதிகம் என்பதனால் நோய் தொற்று கண்டறியப்பட்ட சகல பண்ணைகளையும் தற்காலிகமாக மூடி பண்ணை நடவடிக்கைகளை முடக்கி வைப்பதற்கு திணைக்களம் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் படுகொலை செய்யப்பட்ட நாற்பது ஊடகவியலாளர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதுடன் அவர்களின் குடும்பங்களுக்கு உரிய நஷ்ட ஈடு வழங்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் சபையில் தெரிவித்துள்ளார்.
ஊடகவியல் ஊடகவியலாளர்கள் கடந்த முப்பது நாற்பது வருடங்களாக யுத்தம் நடைபெற்றிருந்து இற்றவரையிலே பல நாற்பது ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே சிவராம், நடேசன், எத்தனிகோட, அதே போல் அதே போல் சுயிதராஜன், நிர்மலராஜன், வசந்த எத்தலிகோட போன்றவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த படுகொலை செய்யப்பட்டவர்களிலே சிவராம், நடேசன் என்பவர்கள் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே படுகொலை செய்யப்பட்டவர்கள். ஆனால் அவர்களுக்கான நீதி இன்று வரை அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இராணுவத்திற்கு, புலான புலனாய்வு பிரிவினருக்கு இவர்கள் படுகொலை செய்யப்பட்ட விடயம் தெரிந்தும் கூட இன்று வரை அவர்களுக்கான நீதி நியாயம் என்பன வழங்கப்படவில்லை. ஆனால் இன்று அவர்களை கொலை செய்தவர்கள் இன்றும் நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள், இந்த நாட்டிலே நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏன் கடந்த காலத்திலே கூட இந்த பாராளுமன்றத்திலே கூட அவர்கள் பிரசன்னமாயிருந்தார்கள். ஆகவே அவர்களுக்கான அந்த தண்டனையை நீங்கள் வழங்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த படுகொலை செய்யப்பட்ட நாற்பது ஊடகவியலாளர் இருக்கின்றார்கள். அந்த குடும்பத்துக்கான நஷ்டத்தை நீங்கள் வழங்க வேண்டும். அந்த குடும்பத்துக்கு தேவையான நட்டஈடை வழங்குவதோடு வீட்டு வசதிகளை நீங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தென்பகுதியிலே இருக்கின்ற ஊடகவியலாளருக்கு கூடுதலான வீட்டு வசதிகளை நீங்கள் செய்து கொடுக்கிறீர்கள், அவர்களுக்கான கொலஷிப்பை வழங்குகின்றீர்கள், ஏனைய அடிப்படை வசதிகளை வழங்குகிறீர்கள். ஆனால் வடகிழக்கிலே இருக்கின்ற ஊடகவியலாளருக்கு அவர்களுக்கு எந்த விதமான நிவாரணமும் எந்த விதமான நஷ்டஈடும் வழங்கப்படுவதில்லை. இந்த இடத்திலே விசேடமாக அமைச்சர் அவர்கள் சிறந்த விடயங்களை முன்னெடுக்கின்றவர்.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි ගරු මන්ත්‍රීතුමනි.
தயவு செய்து நீங்கள் வடகிழக்கிலே இருக்கின்ற ஊடகவியலாளருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் கஷ்டத்தை பார்க்காமல், உயிர் அச்சுறுத்தலை பார்க்காமல், அவர்கள் ஒரு தியாக மனப்பான்மையோடு சேவை செய்தவர்கள். அவர்களை நீங்கள் அவர்களுக்கான தேவையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த உயரிய சபையுடன் கேட்டுக்கொள்வதோடு, விசேடமாக கடந்த மயிலத்தமடு அதே போல் மாதவனை மேச்சத்தரை ஆக்கிரமிப்புக்கு எதிராக நடந்த மக்கள் போராட்டத்திலே தகவல் சேகரிக்க சென்ற பாலசிங்கம் கிருஷ்ணகுமார், அதே போல் சசி புண்ணியமூர்த்தி ஆகிய இரண்டு சிரேஷ்ட ஊடகவியலாளர்களும் போலீசாரினாலே அவர்களுக்கு விசாரணைக்கு வரும்படி அவர்களுக்கு எதிராக எதிராக வழக்கு தாக்குதல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு ஊடகவியல் ஒரு ஊடகவியலாளருக்கு அவர் தனது கடமையை சரிவரச் செய்வதற்காக அவர் அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும். ஆனால் போலீசார் அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். ஆகவே இதன் அடிப்படையிலே இந்த ஊடகவியலாளர்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கின்றது. இந்த இடத்துல விசேடமாக கூற விரும்புகின்றேன், சர்வதேசத்திலே இருக்கின்ற ஊடகவியல் அமைப்புகள் எல்லாம் இதற்காக குரல் கொடுத்தது. ஆனால் உள்ளூரிலே இருக்கிற உள்நாட்டிலே இருக்கின்ற சர்வதேச ஊடகவியல் நிறுவனங்கள் மௌனியாக இருந்தார்கள். ஆனால் சரியான முறையிலே ஊடகவியல் சுதந்திரத்தை பேணுகின்ற ஊடகவியலாளர் குரல் கொடுக்கின்ற பொழுது, அவர்கள் அந்த இடத்துக்கு போகின்ற பொழுது ஊடகவியல் நிறுவனங்கள் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதனையும் இந்த இடத்திலே நான் குறிப்பாக கூற விரும்புகின்றேன்.
கனியமணல் அகழ்வு தொடர்பாக மன்னார் மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரர் தலைமையில் இன்றைய தினம் மதியம் மன்னார் மாவட்ட சுற்றாடல் அமுலாக்கல் குழு கூட்டம் நடைபெற்றது. குறித்த கூட்டத்தில் புவி சரிதவியல் திணைக்கள அதிகாரிகள், பொறியியலாளர் உட்பட பல்வேறு திணைக்கள அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர். கனியமணல் அகழ்வு தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையையும் முன்னெடுக்காமல் நிறுத்தி வைக்க அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்நிலையில் இன்றைய தினம் வியாழக்கிழமை மதியம் மன்னார் மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையிலேயே குறித்த கூட்டம் நடைபெற்றது. மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படும் சட்டவிரோத மணல் அகழ்வு மற்றும் கரிய மணல் உட்பட சுற்றாடலை பாதிக்கும் பல்வேறு விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டு நடவடிக்கை முன்னெடுப்பதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக மன்னாரில் பல்வேறு பிரச்சினைகளுக்கு மக்கள் முகம் கொடுத்து வரும் நிலையில் கனியமணல் அகழ்வு தொடர்பாகவும் குறித்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. மன்னார் மாவட்ட சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகளினால் கனிம மணல் அகழ்வை முற்றாக நிறுத்துவதற்கான நடவடிக்கையை மன்னார் மாவட்ட அதிகாரிகள் தரப்பினர் மிக காத்திரமாக முன்னெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். இதற்கு பதிலளித்த மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் குறித்த நடவடிக்கை தொடர்பில் எதிர்வரும் மே மாதம் வரை கனிம மணல் அகழ்வு நடவடிக்கையை நிறுத்தி வைக்குமாறு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளதாகவும், குறித்த அமைச்சர் மன்னாருக்கு வருகை தந்து கனிய மணல் அகழ்வு நடவடிக்கை தொடர்பில் ஆராய்ந்து அதற்கான நடவடிக்கை எதிர்காலத்தில் முன்னெடுப்பதாக தெரிவித்திருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மன்னார் மாவட்ட பகுதியில் சுற்றாடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் சகல நடவடிக்கைகள் குறித்தும் சட்டவிரோத மணல் அகழ்வு குறித்தும் அரசு திணைக்களங்கள் மற்றும் போலீஸ் தரப்பினர் தீவிரமாக செயல்பட்டு நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் போட்டியிட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இன்றைய தினம் வியாழக்கிழமை மதியம் மன்னார் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர் என் எம் எம் பாரிஸ் தலைமையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய வேப்லோக்கு பண்டார இணைந்து கட்டுப்பணத்தினை செலுத்தியுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நகர சபை, நானாட்டான் பிரதேச சபை, முசலி பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தினை செலுத்தியுள்ளனர். மன்னார் பிரதேச சபை தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை இடம்பெற்று வருகின்றமையினால் மன்னார் பிரதேச சபைக்கான தேர்தல் குறித்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மன்னார் மாவட்டத்தில் நான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளது. இம்முறை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கூட்டாக இணைந்து போட்டியிடுவதனால் பொதுஜன ஐக்கிய முன்னணியின் கதிரை சின்னத்தில் போட்டியிட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு மக்களின் பிரச்சினைகளை தற்போதைய அரசாங்கமும் செவிமடுக்காமல் இருப்பதாக மக்கள் பேரவைக்கான இயக்கத்தினை சேர்ந்த வனபிதா ஜீவனந்த பீரிஸ் தெரிவித்தார். மட்டக்களப்பில் கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரையும் இன்றைய தினம் நடைபெற்ற நீதிக்கான நடைப்பயணத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், காலிமுகத்திடல் அறக்கலைய போராட்டம் ஆரம்பித்த காலத்தில் இருந்து மட்டக்களப்பு நகரில் நீதிக்கான பயணம் தொடர்ந்து ஆயிரத்து முப்பதாவது நாளாக இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் வடக்கு கிழக்கில் மக்களுக்கு உரிமைகள் வழங்கப்படவில்லை. காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதி, அவர்களுக்கான இடங்கள் அன்று முதல் இன்று வரை கிடைக்கப்படவில்லை. அனைத்து மக்களையும் விட அதிகமாக வடக்கு கிழக்கு மக்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளதை கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே அந்த மக்களின் நோக்கத்தை கூட தற்போது புதிதாக வந்துள்ள இந்த அரசாங்கம் கூட இன்னும் செவிமடுக்காத நிலையில் இருக்கின்றது. எனவே அந்த மக்களின் நோக்கத்துக்காக மக்கள் பேரவைக்கான இயக்கமாகிய நாங்கள் அன்றும் இன்றும் தொடர்ந்து போராடி வருகின்றோம். அதை வலியுறுத்துவதற்கான இந்த தொடர்ச்சியான நடைபாதை போராட்டங்கள், கோரிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அசாதாரண நியாயமில்லாத இந்த முறையை மாற்றுவதற்காக, உண்மையான மாற்றத்தை கொண்டு வருவதற்காக மக்களாகிய நாங்கள் ஒன்றுபட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். தலைவர் பிரபாகரன் அவர்களது நினைவெழுச்சி தொடர்பான சர்வதேச ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று நேற்றைய தினம் புதன்கிழமை இடம்பெற்றது. இணைய வழியாக நடைபெற்ற இந்த சந்திப்பு மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் நினைவெழுச்சி அகவத்தின் ஊடக பிரிவின் இணைப்பாளர் அறிவுமணி தலைமையில் இடம்பெற்றது. மேதகு வே பிரபாகரன் நினைவெழுச்சி அகவம் நிறுவப்பட்டதன் நோக்கம் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பாக அகவத்தின் செயலாளர் புரட்சி விளக்கமளித்தார். அதனைத் தொடர்ந்து ஊடகவியலாளர்களுக்கும் ஊடகங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட இருந்த காணொலி இணைய வழியில் காண்பிக்கப்பட்டது. அடுத்து கேள்வி பதிலுக்கான நேரம் வழங்கப்பட்டு ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கான பதில்களையும் தெளிவுபடுத்தல்களையும் அகவத்தின் முதன்மை செயற்பாட்டாளர்களில் ஒருவரான இளங்குட்டுவன் வழங்கினார். இதன்போது ஊடகவியலாளர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளிக்கையில், இவ்வாண்டு எட்டாம் மாதம் முற்பகுதியில் ஒருங்கிணைந்து ஐரோப்பாவில் ஒரு நாட்டிலும் சமநேரத்தில் தாயகம், தமிழகம் உட்பட ஏனைய நாடுகளிலும் தேசிய தலைவரின் வீர வணக்க நிகழ்வு இடம்பெறும் என்றும் அது தொடர்பான அறிவிப்பு மிக விரைவில் வெளியாகும் என்ற தகவலையும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் தேசிய தலைவர் தொடர்பான பல்வேறு விவாதங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு தற்போது தேசிய தலைவரின் வீர வணக்க நிகழ்வை உணர்வெழுச்சியுடன் நிகழ்த்துவது தொடர்பாகவே எமது செயற்பாடுகள் அமைந்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். சந்திப்பின் இறுதியில் தெளிவுபடுத்தலுடன் கூடிய தொகுப்புரையினை மேதகு வே பிரபாகரன் நினைவெழுச்சி அகவத்தின் தற்போதைய இணைப்பாளர் சங்கீதன் வழங்கினார். தொகுப்புரையின் போது தேசிய தலைவர் அவர்களின் வீர வணக்க நிகழ்வின் ஆரம்ப பணிகள் பற்றியும் எதிர்காலத்தில் அது எவ்வாறு நகர்ந்து செல்லும் என்பது பற்றியும் ஊடகவியலாளர்களாக விடயங்களை மக்கள் மத்தியில் விவாதங்களுக்கு அப்பாற்பட்டு உறவுகளிடம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் திட்டமிடப்பட்டிருக்கும் தேசிய தலைவர் அவர்களுக்கான வீர வணக்க நிகழ்வினை அதிஉச்சமாகவும் உணர்வு பூர்வமாகவும் நடத்துவதற்கு உலகெங்கும் பரந்து வாழுகின்ற உறவுகளின் ஒத்துழைப்பினையும் அவர் கேட்டுக்கொண்டார். யுத்தத்தில் சிக்குண்ட மக்களுக்கான மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டன. மருத்துவமனைகள் மீது விமான குண்டுவீச்சு இடம்பெற்றது என தெரிவித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எனினும் இது திட்டமிடப்பட்ட முறையில் பெருமளவில் இடம்பெறவில்லை என்று தெரிவித்துள்ளார். அல் ஜசீராவிற்கான பேட்டியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முடிவுக்கு வந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டு விட்டதா என மெக்டி ஹாசன் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்துள்ள ரணில் விக்ரமசிங்க, எந்த சமூகத்துக்கும் இதுவரை நீதி வழங்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். யுத்தத்தில் சிக்குண்டவர்களுக்கான மனிதாபிமான உதவி தடுக்கப்பட்டது. மருத்துவமனைகள் மீது குண்டுவீச்சு இடம்பெற்றது என தெரிவித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி, ஆனால் இது திட்டமிடப்பட்ட விதத்தில் முன்னெடுக்கப்படவில்லை என்றும் குறிப்பிட்டார். விமானப்படை விமானங்கள் மருத்துவமனைகள் மீது குண்டு வீசிய தருணங்கள் உள்ளன. இதற்காக அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டது என தெரிவித்துள்ள ரணில் விக்ரமசிங்க, ஆனால் இது பெருமளவில் இடம்பெற்றதா, நான் அப்படி சொல்ல மாட்டேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள மெக்டி ஹசன், ஐக்கிய நாடுகளின் குழு இலங்கை படையினர் யுத்தத்தில் சிக்குண்டவர்களுக்கான மனிதாபிமான உதவிகளை தடுத்தனர் என குறிப்பிட்டுள்ளனரே என கேள்வி எழுப்பியுள்ளார். நான் அது இடம்பெற்றது என நினைக்கின்றேன் என அவ்வேளை எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.